போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த நியூஸ் பேப்பரில் வந்த இந்த அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் பற்றி உங்களுக்கு எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். ஏன்னா நம்ம யூடியூப்பில் நிறைய வீடியோஸ், தேவையில்லாத வீடியோஸ்லாம் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்ப்போம். பட் இந்த வீடியோ ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணி பார்க்குறதால நீங்கள் கேர்லெஸ் மிஸ்டேக் ப்ளஸ் வந்து 1 or 2 மார்க்ஸில் நீங்கள் வந்து ஜாபை விடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஆல்ரெடி அதை வந்து அனுபவிச்சவங்களுக்கு தான் அதோட வழி என்னன்னு தெரியும். ஸோ அதால் கண்டிப்பாக இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், அப்போ தான் தெரியும் என்னென்னலாம் பண்ணக்கூடாது, என்னென்னலாம் பண்ணணும்னு. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மேலே ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ட் வச்சு படிங்க. ஸோ வேக்கண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா டைப் ரைட்டிங் போஸ்டிங் ஒரு 2000 போயிடுது, ஃபாரஸ்ட்டு கார்டு வந்து ஒரு 1200 1300 போயிடுது. ஸோ மொத்தமாக வந்து இதிலே ஒரு 3200 3500 வேக்கண்ட் போயிடுது. மீதி இருக்கக்கூடியது 3000 வேக்கண்ட்டு தான் என்னால் போக முடியும் சார், எப்படி சார் என்னால் முடியுமா? ஒரு வேக்கண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 350 பேர்கிட்ட காம்படேட் பண்ணுறாங்க, 21 லட்சம் அப்ளிகேஷன் மேலே வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்குள்ளே ஒன்று போயிட்டுருக்கும். அதுக்கு தான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், உங்கள் மேலே கான்ஃபிடென்ட் வச்சு படிங்க. கண்டிப்பாக வேக்கண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு இயர் கூட சரி கொஞ்சம் வேக்கண்ட் இம்ப்ரூவ் பண்ணாங்க. அதே மாதிரி கண்டிப்பாக இந்த இயரும் இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் எதையுமே மனசில் வைக்காமல் 180 டார்கெட் வச்சு படிங்க. 180 கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் டார்கெட் பண்ணி படிங்க. ஸோ நான் ஆல்ரெடி நேற்று ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் மேக்ஸுக்கு எப்படி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா மேக்ஸும் தமிழும் தான் வந்து பார்த்திங்கன்னா டிசைடிங் ஃபேக்டராகவே இருக்கும் குரூப் 4 பொறுத்த அளவுக்கு. ஸோ இதில் இந்த 125 கொஸ்டின்ஸில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 120 கொஸ்டின்ஸ் போட்டாலே கண்டிப்பாக நீங்கள் கிளியர் பண்ண மாதிரி தான். ஸோ மீதி இருக்கக்கூடிய இந்த 75 மார்க்ஸில் நீங்கள் ஒரு 60 கொஸ்டின்ஸ் போட்டால் கூட நீங்கள் 170யே நீங்கள் ஈஸியாக கிராஸ் பண்ணிடுவீங்க, 180யே கிராஸ் பண்ணிடுவீங்க. ஸோ அதுக்கு தான் நான் சொல்கிறது, தமிழும் மேக்ஸும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்தளவுக்கு ஸ்கூல் புக்கை தாண்டி வேறு எந்த மெட்டீரியலும் தேடாதீங்க, டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. 6th to 10th முதல் தெளிவாக படிங்க. சயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 11th 12த்துக்கெலாம் எக்கனாமிக்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது. ஸோ இந்த மாதிரி நம்ம எதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 20 லட்சம் அப்ளிகேஷன்னா அவ்வளோ பேருமே வந்து எக்ஸாம் எழுத மாட்டாங்க. எப்படியும் ஒரு 5 லட்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்சென்ட் ஆகிடுவாங்க. ப்ளஸ் வந்து புதுசாக அட்டன் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக ஒரு 2-3 அட்டம் கொடுத்தவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக படிச்சுட்டு இருப்பாங்க. பட் ரிவிஷன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். படித்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் தமிழ் படிச்சுக்கிட்டே இருப்பீங்க, மேக்ஸ் மறக்கிற மாதிரி இருக்கும். மேக்ஸ் படிச்சுக்கிட்டே இருப்பீங்க, சயின்ஸ் மறக்கிற மாதிரியே இருக்கும். சயின்ஸ் படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி மறக்கிற மாதிரியே இருக்கும். ஹிஸ்ட்ரி படிச்சிங்கன்னா ஜாகிரஃபி மறக்கும், ஜாகிரஃபி படிச்சிங்கன்னா பாலிட்டி மறக்கும், பாலிட்டி படிச்சிங்கன்னா எக்கனாமிக்ஸ் மறக்கும். இந்த மாதிரி மாற்றி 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 நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதே இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டி. ஸோ அதால் நீங்கள் படித்த கண்டென்ட்டை எவ்வளோ ரிவிஷன் பண்ணுறீங்கன்றது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதால் நியூ மெட்டீரியல் தேடி அலையவே அலையாதீங்க. ஆல்ரெடி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மெட்டீரியலை மட்டும் ஒன்ஸ் ஒரு வாட்டி நீங்கள் மெட்டீரியல் உங்ககிட்ட இருக்குன்னா அதை மட்டுமே தெளிவாக படிங்க, போதுமானது. இதை தாண்டி வெளியே போய் மெட்டீரியல் தேடி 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 டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. இருக்கக்கூடிய இந்த 70-80 டேஸை வந்து எஃபிஷியண்ட்டாக ஜூன் 9 எக்ஸாம். ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணணுன்னா கரெக்டாக பிளான் பண்ணி படித்தா தான் உங்களால் வந்து நல்லா அச்சீவ் பண்ண முடியும். சரி, ஓகே. இப்போ நீங்கள் வந்து வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் கண்டிப்பாக வந்து ஆன்சர் பண்ணுறேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைமை வேஸ்ட் பண்ணாமல் ஒரு 5 to 6 hours வந்து படிங்க. ஸோ அப்போ தான் வந்து இந்த காம்படிஷனுக்கு உங்களால் கிளியர் பண்ண முடியும். நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க இல்லை நான் இந்த மாதிரி படிங்க. ஃபுல் டைமாக படிக்கிறேன், நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன்னா கண்டிப்பாக ஒரு 8 ஹவர்ஸ் கிட்ட படிங்க. ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு வரக்கூடிய காம்படிஷன்லேருந்து நீங்கள் நல்ல ஸ்கோர் எடுக்க முடியும். இந்த வருஷம் ஜாபும் உங்களால் ஈஸியாக வாங்க முடியும். Thank you.